எஸ்டா.
வேற எதுவும் இல்ல. இதை கொண்டு வந்து இப்படி மூடி வச்சிட வேண்டியதான்.
இந்த கோமதி சக்கரம் வந்து எதுக்குடா?
இந்த மாதிரி பாட்டில்ஸ் இப்போ இந்த கடையில் வந்திருக்கு. இதுக்காக தான் நான் தேடிட்டு இருந்தேன்.
இதுலயும் 3 சைஸ் வரும் உங்களுக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மங்கள் மங்கள்ல பார்த்தீங்கன்னா new tiffin box lunch box வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா பப்பாயா ஷேப்ல வந்திருக்கு. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
மங்கள்ல உங்களுக்கு புதுசா ஆயில் can எல்லாம் வந்திருக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல. இதுல என்ன அட்வான்டேஜ்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆடிலேயே வந்து உங்களுக்கு எவ்வளவு எம்எல்ங்கிறத மென்ஷன் பண்ணிருக்காங்க. 50 ml, 250 ml, 750 ml 3 சைஸ்ல நமக்கு ஆயில் can வந்திருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இது ஆயில் கேனா மட்டும் இல்லை, உங்களுக்கு நெய் ஜாடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆஃபீஸ்க்கெல்லாம் குழம்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறா இருந்தாலும் கீழே கொட்டாது.
இது வந்து நியூ மாடல் ஸ்வீட் கார்ன் கட்ரு. இது வந்து பாத்தீங்கன்னா இது எப்படி யூஸ் பண்ணணும்னா மேல கார்ன் வச்சுட்டு இதுல நம்ம ரோல் பண்ணணும். அதுல வந்து கீழே வந்து உங்களுக்கு கீழே ஸ்டோரேஜ் ஆயிரும் கார்ன். அவ்வளவுதான்.
எல்லாருக்கும் வணக்கம். மங்களன் மங்கள்ல இப்போ புதுசாக வந்து தவளது. இது வந்து பார்த்தீங்கன்னா அது 1ஆம் நம்பர் சைஸு. ஃபஸ்ட்டு 0லேருந்து இது ஆரம்பிக்கும். மொத்தம் 4 சைஸ் இதில் வரும். 15 லிட்டர் பிடிக்கும் தண்ணி. மாடலில் இப்போ தான் வந்திருக்குது.
முன்னாடி பாத்தீங்களா பிளேட் ஸ்டாண்டுன்னு ஒன்று தனியா இருக்கும். சின்ன சின்ன பிளேட் வைக்கிறது, பிளேட் மட்டும் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பெருசு. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம பாத்திரம் ஏதாச்சும் மூடி வச்சா குழம்பு சின்ன சின்ன பிளேட் இருக்குன்னா ஸ்நாக்ஸ் பிளேட் இந்த மாதிரி மூடி வைக்கிறதுக்கு சின்னதா காம்பேக்டா கேட்டதுனால சின்னதா வந்திருக்கும் உங்களுக்கு. பாத்தீங்களா அது சின்ன ஸ்டாண்டு இது கூட வச்சுக்கலாம் நம்ம.
இந்த பாத்திரம் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வெயிட்லெஸ்ல வந்தது, சர்விங் மட்டும் பண்ணிக்கிற மாதிரி. இப்ப இருக்க பாத்திரம் நல்லா நார்மல் வெயிட்ல இருக்கு. நீங்க சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து 3 சைஸ் வருது. உருளி டைப்ல இருக்கு. இது அடுப்புலயும் வைக்கலாம். இது ரெண்டாவது சைஸ், இது மூணாவது சைஸ். இதுவும் பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான். இதுவும் வெயிட்லெஸ்ல வந்தது. இப்ப அதே இது வேற மாடல்ல வந்திருக்கு. நீங்க அடுப்புல வச்சு யூஸ் பண்ற மாதிரி நல்லா வெயிட்டாவே இருக்கு இது. இதுல 4 சைஸ் வருது உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா 3 பீஸ் செட்ல லேசர் மாடல்ல வந்திருக்கு. இது வெண்ணச்சட்டி மாடல், லேசர் மாடல்ல வரும். இது 3 பீஸ் செட்டு வெண்ணச்சட்டி மாடல். அது மொதல் சைஸ், இது ரெண்டாவது சைஸ், மூணாவது சைஸ். 3 பீஸ் செட்ல வெண்ணச்சட்டி மாடல்ல உருளியில வந்திருக்கு. இதுலயும் 3 சைஸ் வரும் உங்களுக்கு. நார்மல் வெயிட்ல இருக்கும் உங்களுக்கு. அடுப்புல வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க.
இந்த லிட்டு பாத்தீங்கன்னா பலகாரம்லாம் சுட்டு நம்ம தட்டுல வைப்போம். இந்த லிட்டை கொண்டு வந்து இப்படி மூடி வச்சிட வேண்டியதான்.
ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்.
ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வச்சுட்டு அது மூடி வைக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த டோப்பு 18 கேஜில வந்தது. அதுவே இப்ப பாத்தீங்கன்னா 14 கேஜி வந்திருக்கு. 18 கேஜியை விட 14 கேஜி செம்ம வெயிட்டா இருக்கு. பிரியாணி செய்யறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுல மொத்தம் பாத்தீங்கன்னா 11 சைஸ் வருது. 11 சைஸுமே நல்லா செம்ம வெயிட்டாவே இருக்கு. அக்கா நீங்களே வேணா வந்து தூக்கி பாருங்க இது எவ்வளவு வெயிட்டா இருக்குன்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப செம வெயிட்டா இருக்கு. இது உங்களுக்கு நல்லா பிரியாணி இதெல்லாம் அடி பிடிக்காம இருக்கும். வெயிட் பாத்தீங்கன்னா ஒரு கையிலே தூக்க முடியல, அந்த அளவுக்கு வெயிட்டா இருக்கு.
திக்னஸ் நல்லா ஹெவியா இருக்கு.
எஸ்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே வலம்புரி சங்கு இடம்புரி சங்கு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா புதுசா ஒரு சங்கு வந்திருக்கு நம்ம கிட்ட. இது பாத்தீங்கன்னா இது வந்து கோமதி சக்கரம்னு சொல்லுவோம். இதுலயே பாத்தீங்கன்னா இன்னொன்னு சின்ன சைஸ் வந்திருக்கு. இது வந்து பூஜை அறையில எதுக்காக வைப்பாங்கன்னா, இது வந்து லட்சுமி இருக்கிற இடம், அதனால இதை வந்து பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணுவாங்க.
ஃபைபர்லயே நீங்க மாடல் பார்த்திருப்பீங்க. அம்படத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஃபைபர் வச்ச மாதிரி வந்திருக்கு. இதுல வந்து 7ல இருந்து 14 வரைக்கும் சைஸ் இருக்கு. மொத்தம் 8 சைஸ் வரும். நல்லா வெயிட்டாவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
வந்து மங்கள்ல வந்து புதுசா வந்திருக்கிற ஃப்ரை ஃபேன் பத்தி பார்க்கலாம். மங்கள்லயே உங்களுக்கு ட்ரை பிளேல ஃப்ரை ஃபேன் வந்திருக்கு புதுசா. 3 சைஸ் வரும். இதுல 3 லேயர்ல வரும். உங்களுக்கு அடி பிடிக்காது, ஒட்டாது, நல்லா இருக்கும். நல்லா செம்ம வெயிட்டாவே இருக்கும். இது வந்து without lid fry pan, with லிட்லயும் இருக்கு, வித்தவுட் லிட்டு வரும். இதுல 3 சைஸ் வரும். இது வந்து 22 சென்டிமீட்டரு.
ஓகேடா.
அடுத்த சைஸ் 24 சென்டிமீட்டரு. அதுக்கு அடுத்த சைஸ் 26 சென்டிமீட்டர்.
ஓகேடா.
இது மங்களோட ஓன் ப்ராடக்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேற ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you friends, bye.